வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, இன்றைக்கி ஒரு சிம்பிளான அழகான கோலம் பார்க்கலாங்க. இந்த கோலம் அச்சை யூஸ் பண்ணி நான் போட்டிருந்தேன். இதே உங்களுக்கு கையில் இதே மாதிரியே ஒரு 2 கோடு 3 கோடு அப்படி போட்டு விட்டு போட்டோம்னாலும் சூப்பராக இருக்குங்க. இது வந்து ரொம்ப சிம்பிளான அழகான கோலம். கோலம் பிடிக்கிறவங்களுக்காக இந்த சேனல், இந்த இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம்ங்கிற இன்னொரு கோலம் சேனல், அப்புறம் சுவை 6, இந்த 3 சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சுவை 6ங்கிறது சமையல் சேனலுங்க. பார்க்கலாங்க இந்த சிம்பிள் கோலம் எப்படி வரப்போகுதுன்னு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சிம்பிளான கோலம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இது வந்து அச்சில் தான் போடணுன்ட்டு இல்லை, கையிலையும் 2 கோடு 3 கோடு அந்த மாதிரி போட்டு போட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு இன்னொரு நாள் அந்த மாதிரி போட்டு உங்களுக்கு நான் வீடியோ கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஷேரும் கூட பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.